ஹர்ஷி, கேரளால இப்ப சபரிமலையில பார்த்தோம்னா மண்டல பூஜைக்கு வந்து நடை திறந்திருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஆஸ்பீசியஸா பார்ப்போம். ஸோ யூஸ்வலி பார்த்தோம்னா இங்க க்ரௌட் அப்படின்றது ஒரு மேனேஜபிள் க்ரௌடா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உனக்கு வந்து அங்க விசிட் பண்றவங்களுக்கு எப்படின்னா ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஸோ ஒன்னு ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன், இன்னொன்னு ஆன்லைன் வர்ச்சுவல் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்பர் வந்து ஒரு 90,000 வரைக்கும் போகும் பர் டே. ஸோ வந்து போகும்ன்றதை விட மேக்சிமம் ஒரு கெப்பாசிட்டி ஆர் ஒரு மேனேஜபிள் க்ரௌட் அப்படின்றது ஒரு 90,000 வரைக்கும் பர் டே வந்து பாசிபிள். ஆனா இப்ப இந்த மண்டல பூஜை ஸ்டார்ட் பண்ண பிறகு பார்த்தோம்னா ஒரு வித்தின் ஒரு 2 டேஸ்ல ரொம்ப அதிகமா கட்டுக்கடங்காத க்ரௌடு வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், அந்த சபரிமலாவோட திருவாங்கூர் சமஸ்தானத்தோட பிரசிடென்ட் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு அன்எக்ஸ்பெக்டட் க்ரௌடு, இந்த மாதிரி க்ரௌடை வந்து நாங்க இது வரைக்கும் பார்த்தது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இவங்க சீக்கிரமா போகிறதுக்காக அந்த க்ரௌடுல வந்து முந்திக்கிட்டு போறது, பைஃபர்கேட் பண்ணி யூஸ்வல் ரூட்ல போகாம அந்த காட்டு பகுதிக்குள்ள புகுந்து போறது, அண்ட் ஒருத்தங்க மேல ஒருத்தங்க ஏறி போறது. ஸோ இது இப்பயே அன்கண்ட்ரோலபிளா போயிட்டு இருந்துச்சுன்னா ஸ்டாம்பேட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்றாங்க. நீ கூட அந்த நியூஸ் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
Yes Bala. எனக்கு இதுல என்ன ஆச்சரியம் பார்த்தேன்னா, சில பக்தருக்கு வந்து ஒரு பக்தரை நான் பார்த்தேன், 6 மாச குழந்தையோட அதுல அந்த படியில ஏறுறாங்க, சபரிமலை படியில ஏறுறாங்க. 6 months old baby கூட ஏறுறாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய விஷயமா ஒரு பக்திங்கிறது. பக்திங்கிறதுனாலே வந்து பார்த்தோன்னா நிறைய ஸ்டாண்டர்ட் வந்து இருக்கு. பக்திங்கிறது இவ்வளவு பெரிய விஷயமா? நான் அவ்வளவு கூட்டம், அந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. சபரிமலைகளை பார்த்தோன்னா அந்த படி ஏறிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கூட அந்த கடவுளை வழிபட முடியாது இல்லையா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ் தான், மேக்ஸிமம் 2 மினிட்ஸ் தான் வழிபட முடியும். ஸோ அந்த 2 மினிட்ஸுக்காக இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரம் வந்து வெயிட் பண்றாங்க. இந்த சபரிமலையில 18 மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த கடவுளை பார்க்கறதுக்காக இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம லைஃபை விட பெரிய விஷயமா பக்திங்கிறது தான் என்னோட ஒரு கொஸ்டின் மார்க். சீரியஸ்லி உண்மையான கொஸ்டின் நினைக்கிறேன் தெரிஞ்சு.
சரி, அது வந்து இது வந்து உனக்கு வந்து இதுல நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா அது எல்லாரும் வந்து ஒரே இன்டென்ஷன்ல பார்க்க மாட்டாங்க. இப்ப சபரிமலையை மட்டும் நம்ம எடுக்க முடியாது. இப்ப திருப்பதி எடுத்துக்கோ, மதுரை மீனாட்சி அம்மன் எடுத்துக்கோ, அண்ட் கேதார்நாத், பத்ரிநாத், இது மாதிரி நீ எந்த ஸ்டேட்ல போனாலுமே அந்த ஸ்டேட்டுக்கான ஒரு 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 ஸ்பெஷல் ஐடென்டிட்டியா வந்து சில மதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுக்கு கண்டிப்பா வந்து க்ரௌட் இருக்கத்தான் செய்யும். அண்ட் அது நம்ம போறோமா போகலையா, அந்த க்ரௌடை அவாய்ட் பண்ணணுமா அவாய்ட் பண்ணக்கூடாதா, ஸோ பக்தி மார்க்கத்தை வந்து நம்ம எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டியை பொறுத்தது. அதை நம்ம வந்து உன்னை நான் கேள்வி பண்ண முடியாது, என்ன நீ கேள்வி கேட்கவும் முடியாது, ரைட்? இப்ப நான் ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னா, நான் இப்ப திருப்பதிக்கு போறேன், 24 மணி நேரம் 48 மணி நேரம் நின்னு கூட திருப்பதியில வந்து தரிசனம் பண்ண பக்தர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அங்கேயுமே பார்த்தோன்னா இதை விட வேகமா புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க.
எஸ்
நீ வந்து இங்கேயாச்சும் வந்து 1 or 2 minutes உனக்கு கிடைக்கும். 18 படியை தாண்டி நீ மேல போய் கடவுளை தரிசிக்கிற வரைக்குமே ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகணும். ஏன் அங்க அது கூட கிடையாது, நீ ஃபியூ செகண்ட்ஸ்ல வந்து உன்னை புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க, ரைட்?
எஸ் இங்கதான் என்னோட கொஸ்டின் வருது.
சோ அந்த இடத்துல
2 seconds, 2 seconds.
வந்து நான் குழந்தைய கொண்டு போகணுமா இல்ல வந்து மனைவியை கொண்டு போகணுமா, அண்ட் கொண்டு போறதுனால ஏற்படக்கூடிய ரிஸ்கை வந்து என்னால மேனேஜ் பண்ண முடியுமா, அந்த ரிஸ்கை வந்து என்னால எப்படி டேக்கிள் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் என்னோட இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோட ஒரு புவர் ஆர்கனைசேஷன் அப்படின்ற மாதிரி அவங்க மேல வந்து பிளேம் பண்றது அப்படின்றது still it is question mark.
நம்ம வந்து 1 மந்த் பிஃபோர் வந்து ஒரு வீடியோ போட்டோம், விஜய்க்கு மேல பக்தினால நிறைய இஷ்யூஸ் ஆச்சு. அது விஜய்க்கு மேல பக்தி, இதே கடவுளுக்கு மேல பக்தி. ஸோ பக்திங்கிறது கண்டிப்பா இண்டிவிஜுவலான விஷயம், தனிநபர் விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. பட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபருக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல. சேஃப்டிங்கிறது வந்து நமக்கு நம்மளோட உயிரை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த ஸ்டாம்பேடுங்கிறது. அது ஈஸியா பறிச்சிடும், நமக்கே தெரியாம ஈஸியா பறிச்சிடும். நம்ம ஸ்டாம்பேடுங்கிறது வந்து நம்ம கண்டினியூஸா பார்த்துட்டே வரோம். இந்தியால ரீசென்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 43 பேர் இறந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமா இருந்துச்சு. ஸோ இப்போ கேரளால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது லுக் எப்படிதான் அந்த இடத்துல இருக்காங்கிறது மாதிரி தோணுது. அந்த இடத்துல ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டி இல்லை, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளீனிங் ஃபெசிலிட்டி இல்லை, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கரெக்டா இல்லை, மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி கூட்ட நெரிசல் வரும்போது 1.5 lakhs ஒரு பீப்புள் வந்து திடீர்னு கூடும்போது எப்படி வந்து நிர்வாகத்தால மேனேஜ் பண்ண முடியும்? அந்த பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதுமக்கள் வந்து எப்ப இந்த விஷயத்துல இருந்து எல்லாமே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு ஓகே ஃபைன் ஸ்லோவா போனா போதும், இந்த கூட்டம் நம்மளாவே கூட்டத்தை கூட்டக்கூடாது, பக்திங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது எமோஷனல் ஸ்டேட்ல கொண்டு போகக்கூடாதுங்கிறது எல்லாமே வந்து எப்ப உணர்வாங்க? அது உணரக்கூடிய டைம் ஆகலையா? யாரும் உணர்வாங்களா? யாரும் உணராமலே போயிடுவாங்களா?
இல்ல, இதுல எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. லைக் பக்தின்றது வந்து எமோஷனல் ஸ்டேட்டுக்கு கொண்டு போக கூடாது அப்படின்றது வந்து எங்கேயுமே சொல்லப்படல. அது வந்து அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்ம கடவுள் நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கும்போது நீயே பார்த்திருப்ப நிறைய இடத்துல வந்து கண்ணீர் விட்டு அழுது ப்ரேயர் பண்றதெல்லாம் அது வந்து இந்து மதத்துல மட்டும் கிடையாது, எல்லா மதத்திலயுமே நம்மளால பார்க்க முடியும்.
Yes yes yes
ஸோ அப்படி இருக்கும்போது சம் எமோஷனல் பாண்டிங் இருக்கும், அது வந்து நம்ம தவிர்க்க முடியாது. But at the same time இங்க நான் வந்து சபரிமலைக்கு வந்து பர்சனலி நான் அக்டோபர் மாசம் விசிட் பண்ணேன்.
yes.
விசிட் பண்ணதுல நான் பார்த்த சில விஷயங்கள், நான் ஃபர்ஸ்ட் டைமா தான் நான் சபரிமலைக்கு போறேன், ரைட்? ஸோ அங்க வந்து உண்மையாவே நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து லேகிங். அதே மாதிரி cleanliness பத்தி நீ கேட்ட அப்படின்னா நான் வந்து ஹானஸ்டா சொல்லுவேன், கிளென்லினஸ் அப்படின்றது வந்து லைக் ஒருத்தங்க ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட அங்க கிடையாது.
Okay
நிறைய ஏன்னா because அவங்களுக்கு கிடைக்கிற ஃபண்டிங்கை வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா தாராளமா நல்லா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணலாம்.
okay
அண்ட் இதே ஒரு விஷயம் என்னன்னா, ரீசெண்டா இப்ப நான் போன டைம்ல தான் வந்து ஐயப்பன் வேர்ல்டு ஐயப்பா சங்கம் அந்த மாநாடு நடந்துச்சு. ஸோ அதுல வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து முடிவெடுத்திருக்காங்க. எப்படின்னா எல்என்டி கிட்ட கொடுத்து, if I'm right, L&T கிட்ட கொடுத்து complete அந்த என்டையர் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து சேஞ்ச் பண்ண போறதாகவும், அதுக்கு எவ்வளவு க்ரோர்ஸ் வந்து அலாட்மெண்ட் கொடுக்க போறதாகவும் கேரளா அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க.
Okay
பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள் அண்ட் எப்ப நடக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க். ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ட்ரிவாங்கூர் அந்த தேவசம் போர்டை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி ஆக போகுது அப்படின்னு ஒரு ஆன்டிசிபேட் பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க வந்து இந்த virtual registration and spot registration வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணியிருந்திருக்கலாம். லைக் ஒரு நாளைக்கு அவங்களோட கெப்பாசிட்டி 90,000 அப்படின்னா ஒரு 80,000 வரும்போது வர்ச்சுவல் ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்க கண்டிப்பா ஸ்டாப் பண்ணியிருந்திருக்கணும். அதே மாதிரி ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன், வர்ச்சுவல் ரெஜிஸ்ட்ரேஷன் எந்த நம்பர்ல போயிட்டு இருக்கு அப்படின்றது வந்து ஒரு அப்டேட்டட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்பவுமே அவங்க கையில இருக்கிறது நல்லது. அப்பதான் வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து எங்கெங்க இருந்தோ வரப்போற க்ரௌடு கிடையாது. இது ஒன்லி ஒரு பாசிபிள் வே தான் இருக்கு. அந்த பாசிபிலிட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா பேரிகேட் போட்டு அதை க்ரௌடை வந்து ஈஸியா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். ஏன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நீ உள்ள போயிட்ட அப்படின்னா உனக்கு வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஸ்டீப்பா போகும். அந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 10,000 20,000 பேர் நிக்கிறாங்கன்னா ஒருத்தர் ஜஸ்ட் வந்து ஸ்லிப் ஆனா கூட அந்த என்டையர் க்ரௌடு வந்து ஸ்டாம்பட் ஆகி கீழே வந்து ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
okay
ஏன்னா அது ரொம்ப ஒரு ஃப்ரீனஸ் இருந்தா மட்டுமே தான் அதுல வந்து ஈஸியா கிளைம் பண்ணி போக முடியும்.
okay
இப்ப என்னாலேயே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா வந்து கிளைம் பண்ண முடியல, ரொம்ப மூச்சு வாங்கிச்சு. அதுவும் இருமுடியெல்லாம் வச்சுட்டு ஏறும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு பாடி கெப்பாசிட்டி இருந்தாதான் நம்ம வேக வேகமா ஏற முடியும் ஒண்ணு.
okay.
அது மாதிரி இப்ப ஸ்லோவா ஏறுறதா இருந்தா கூட, நீ ரெஸ்ட் எடுத்து ஏறணுமா இருந்தா கூட, நாலு இடத்துல உட்கார்ந்து எந்திரிச்சு போகணும்னா கூட அந்த இடத்துல ஒரு ஃப்ரீயா ஒரு ஸ்பேஷியஸா இருந்தாதான் உன்னால போக முடியும்.
Yes yes.
ஸோ இப்ப நீ சொல்ற மாதிரி இப்ப நம்ம டிவியில பாக்குற மாதிரி வந்து ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு கட்டுக்கடங்காத ஒரு க்ரௌட் இருக்கும்போது இது எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஒரு 10 அடி தூரம் போனாலே உனக்கு வந்து ஆக்சிஜன் இன்சஃபிஷியன்சி வரும், உனக்கு வந்து மூச்சு திணறல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப நம்மளே அந்த சில வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தோம். எப்படின்னா நிறைய பேர் மயக்கடிச்சு விழுந்ததும் ஃபர்ஸ்ட் எய்டு பண்றதும். ஸோ எவ்வளவு பேருக்கு அங்க பண்ண முடியும்? அண்ட் மோர் ஓவர் பண்றதுக்கான ஒரு பிளேஸுமே அங்க கிடையாது.
Yes.
ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உனக்கு ரொம்ப நேரோவா தான் போகும். And at the same time உனக்கு அங்க சமஸ்தானத்துக்கு வந்து போற பிரசாதங்கள், மற்ற வழிபாட்டு பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிராக்டர் மூலியமா தான் கொண்டு போவாங்க.
Okay okay
அந்த டிராக்டர் போச்சுன்னாவே பெரிய டிராக்டர், அந்த டிராக்டர் போனாலே உனக்கு வந்து ரெண்டு சைடு அந்த கிரௌடு பிரிஞ்சு ஒத்த சிங்கிள் லைனா மூவ் ஆனாதான் அந்த டிராக்டராலே உள்ள போக முடியும். அது அந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்டா போயிட்டு வந்துட்டே இருக்கும். ஒரு 4-5 டிராக்டர் வந்து எப்பவுமே அப் அண்ட் டவுன் பண்ணிட்டே இருக்கும்.
okay
இந்த மாதிரி ஒரு கிரௌட்ல அது கூட பாசிபிள் கிடையாது. ஸோ மேபி அது ஒரு ரீசனா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த கிளிப்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க தண்ணி ப்ராப்பரா இல்ல, கிடைக்கல, குடி தண்ணீர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி எல்லாம். உண்மையாவே அது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
எனக்கு எந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்தீங்கன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் சின்ன குழந்தைங்க தான் போலாங்கிறது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு இல்லையா? சின்ன குழந்தைங்க and அதே மாதிரி 55 ஏஜுக்கு பிறகு உள்ள பெண்கள் போலாங்கிறத ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு இல்லையா? இதுல வயசானவங்க வந்து மேலே ஏறி போகும்போது அவங்க பேசுற விஷயங்கள் தான், அவங்க கஷ்டப்படுற விஷயம் தான் பார்க்கும்போது ரொம்ப லுக், எதனால இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் வருது? அவங்களுக்கு கூட ஒரு தண்ணி கொடுக்க இல்லையா? சீனியர் சிட்டிசன்ஸை கூட வந்து முன்னாடி போறதுக்கான ஒரு வழிவகைகளை பண்ணி கொடுக்கலைங்கிறது மாதிரி ஒரு கொஸ்டின், ஒரு ஆதங்கம் வருது. ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் அலோகேஷன் கொடுத்துருவாங்க இல்லையா? ஸ்பெஷல் அலோகேஷன் கொடுத்துட்டு அவங்கள முன்னாடி விட்டுருவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா முதியோர்கள் கூட ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப கேரளால சபரிமலையில வந்துட்டு இருக்கு.
ஏன்னா அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து திருப்பதி, திருச்செந்தூர், மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மாதிரி ஸ்தலங்கள் எல்லாம் பார்த்தோம்னா, இப்ப நீ சொன்ன மாதிரி சீனியர் சிட்டிசன் அப்படின்றதுக்காக ஒரு தனி வந்து ஒரு பாத்வேவே இருக்கும். ஸோ டைரக்டா அவங்க போயிட்டு அந்த கருவறைக்கு பக்கத்துல போயிட்டு அவங்க வந்து மற்ற க்ரௌடு கூட சேர்ந்து மறுபடியும் உள்ள போக முடியும்.
ஓகே.
பட் இங்க எப்படின்னா, இங்க வந்து ஆல்மோஸ்ட் நீ வந்து ஒரு 7 to 10 kilometres வந்து நீ சாதாரண ஒரு ஒரு மலை பிரதேசத்துல வந்து ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோட்ல தான் நீ நடந்து போகணும். தனியா வந்து ஸ்பெஷல் வே அப்படின்லாம் கிரியேட் பண்ண முடியாது. அண்ட் அங்க கிடையவும் செய்யாது. ரைட். அண்ட் அப்படி இருக்கும்போது அண்ட் நீ அந்த ஸ்பாட்டை ரீச் ஆயிட்ட அப்படின்னா அந்த 18ஆம் படி அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நீ கடந்து போகணும்.
காமன், ஓகே.
ரைட். அதுக்குன்னு தனியா இப்போ வந்து வயதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்பெஷலா வந்து ஏறி போறதுக்கான ப்ரொவிஷன்ஸே கிடையாது. இது ஒண்ணு எப்படின்னா வந்து இந்த பல்லாக்கு மாதிரி.
முடியாதுன்னு சொல்றேன், முடியாதுன்னு சொல்றேன், முடியாதுன்னு சொல்றேன், கிடையாதுன்னு சொல்றேன்.
இல்ல, அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இல்ல. இப்ப 18 படியை பைஃபர்கேட் பண்ணணும் அப்படின்னா நீ வந்து ஆனா இருமுடி கட்டி போறதே 18 படியை நம்ம வந்து மிதிச்சு நம்ம காலால வந்து மிதிச்சு போகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த இருமுடி கட்டி போறாங்களே.
ஓகே ஓகே
சோ அதனால அந்த இருமுடி கட்டாதவங்களுக்கு வந்து சைட்ல ஒரு வே இருக்கும், அது வழியா மேல போகலாம்.
ஓகே, போலாம்.
ரைட். ஆனா யாருமே அது விரும்ப மாட்டாங்க. இருமுடி கட்டி போறதே வந்து 18 படியை நம்ம வந்து தாண்டி போய் ஐயப்பனை தரிசிக்கணும் அப்படின்றது மாதிரி தான் போவாங்க.
பார்க்கலாம்.
ஸோ அதுல வந்து முதியோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் ரீச் ஆன அப்புறமா எதுவும் ஸ்பெஷல் என்ட்ரி எல்லாம் கிடையாது. இனி ஒண்ணு, நீ கீழே இருந்து அந்த மலை அடிவாரத்துல இருந்து மேல வரைக்கும் வர்றதுக்கு வந்து பல்லாக்கு மாதிரியான ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. ஒரு 4 பேரு எப்படின்னா தோல்ல வச்சு சுமந்துட்டு போவாங்க.
யா, எஸ் எஸ் எஸ்.
அது ஆனா கொஞ்சம் காஸ்ட்லின்னு தான் நினைக்கிறேன். ஏதோ 5,000 ஏதோ சம்திங் அமௌண்ட் சார்ஜ் பண்ண
ஏன்னா நிறைய தூரம், நிறைய தூரம் போக வேண்டியது இருக்கும்ல. கொஞ்ச தூரம் இல்ல, நிறைய தூரம் போக வேண்டியது.
நிறைய பேர் போக வேண்டியது இருக்கு. ஆனா இந்த மாதிரியான ஒரு கிரௌடுல அது தூக்கிட்டு போறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, சூப்பர்.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இது வந்து இப்போ கேரளா மீடியா மட்டும் தான் இதை ஃபோக்கஸ் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது ரொம்ப இப்போ இன்னைக்கு இப்ப லைவ்ல பார்த்தேன்னா அங்க ஒரு ஸ்டாம்பர்ட் உருவாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம அந்த கேரளா நியூஸ் சேனல்ஸ்ல தான் பார்க்க முடியுது. ஆனா அங்க போற பக்தர்கள்ல பார்த்தேன்னா ஒரு 50% தான் கேரளிட்ஸ் இருப்பாங்க. பேலன்ஸ் ஒரு 50% பார்த்தேன்னா ஆந்திராக்காரங்க இருப்பாங்க, தமிழ்நாடுக்காரங்க இருப்பாங்க, கர்நாடகாக்காரங்க இருப்பாங்க.
எஸ். வேற மாவட்டங்கள்.
ஸோ இவங்களுக்கு எல்லாம் எப்படி அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகும் போதுதான் அவங்களுக்கு வந்து ரீச் ஆகும்போது கூட பெருசா தெரியாது. அவங்க உள்ள நுழைஞ்ச அப்புறமா தான் இங்க அவ்வளவு பெரிய கிரௌட் இருக்கு, நம்ம என்ன பண்றது அப்படின்னு திணற ஆரம்பிச்சிருவாங்க.
எஸ்,
சோ இத வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து டிப்ளாய் பண்ண போறதா சொல்றாங்க. சோ என்ன டிப்ளாய் பண்ணா கிரௌடு ஃபார்ம் ஆன அப்புறமா இங்க இருந்து வெளியில வரதுக்கே நீ வந்து பேக் அடிக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
யா யா சென்ட்ரல்
சோ இதை வந்து
வரமாட்டாங்க. எல்லாம் கடவுளை பார்த்துட்டு தான் வருவேங்கிறது மாதிரி தான் உறுதியா நிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல திரும்பி வரமாட்டாங்களா?
ஆமா, ஏன்னா அவங்க விரதம் இருந்து 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து போறாங்க. ரொம்ப இதுக்காக வந்து தன்னை வருத்தி கஷ்டப்பட்டு போகும்போது அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 செகண்டாவது வந்து கடவுள் நம்ம பார்த்துட்டு வர மாட்டோமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் போவாங்க. ஸோ அந்த மாதிரி முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு போகும்போது தான் இந்த ஸ்டாம்பேட் எல்லாம் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம்.
Yes,
ஸோ இது கேரளா கவர்மெண்ட் ஸ்பெஷலி இந்த சார்ஜ் எடுத்திருக்கக்கூடிய ட்ரிவாங்கூர் கவர்மெண்ட் வந்து இதை இன்ஃபில்ட்ரேட் பண்ணி இப்ப இருக்கிற க்ரௌடு ப்ராப்பரா எலிமினேஷன் தரிசனம் முடிச்சு வெளியில எலிமினேட் ஆன பிறகுதான் நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் கியூவே உள்ள அலோவ் பண்ணணும். அப்படி பண்ணா மட்டும்தான் இந்த க்ரௌடை வந்து சமாளிக்க முடியும். இல்ல அந்த ஃப்ளோல போயிட்டே இருக்கட்டும்னு சொல்லி விட்டாங்க அப்படின்னா இதுல என்ன பிரச்சனை ஆகும்னா, போறவங்க வந்து இப்ப நைட் டைம்ல வந்து ஈவினிங் டைம்ல மலை ஏறுறவங்க வந்து நைட்ல தான் அங்க போய் ஸ்டே பண்ணுவாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அங்க க்ரௌடு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்க மூவ் ஆகாத வரைக்கும் அது வந்து பெரிய பிரச்சனை ஆயிடும்.
okay okay Bala, okay Bala, நம்ம இதை எப்படி போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மேபி இன்னைக்கு நாளைக்கு இந்த சொல்யூஷன் கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஆர்ம்டு ஃபோர்ஸ் வந்ததுக்கு பிறகு இனிமே வரக்கூடிய பக்தர்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அதே மாதிரி வேற ஸ்டேட்ல இருந்து வரக்கூடிய ஃபாலோவர்ஸ் வந்து இப்போதைக்கு வர வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த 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 கூட்டத்தை எல்லாம் பார்க்கும்போது மேபி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இப்போதைக்கு போக வேண்டாம் நினைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த கூட்டத்தை பார்க்கும்போது, இந்த கூட்ட நெரிசலை பார்க்கும்போது மேபி எல்லா பக்தர்களும் வந்து அவங்களுக்கு உரியதான ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த இப்ப நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போறோம்ல, இதை வந்து இந்த செக்கிங் ப்ராசஸ் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நீ உள்ள போயிட்டு அந்த பாதையெல்லாம் கடந்து போயிட்டு நீ வந்து சமஸ்தானத்துக்குள்ள போன பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்கிங் ப்ராசஸ் அப்படின்றது நடக்குது. ஸோ நீ எவ்வளவு பேர் ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போறாங்களோ அத்தனை பேரும் வந்து முந்திக்கிட்டு அடிச்சுட்டு உள்ள போயிடுவாங்க.
முன்னாடி போயிடும்.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ வந்து இப்போ வந்து ஒரு 90,000 பேர் தான் உள்ள அனுப்ப முடியும் அப்படின்னா, என்ட்ரி லெவல்லயே வந்து அவங்க பேரிகேட் போட்டு செக் பாயிண்ட் போட்டு இவ்வளவு நம்பர்ஸ் போயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 50, 60, 70, 80,000 போயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து க்ரௌடை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும்.
Okay
இங்கேயே வந்து அவங்க என்ன பண்ணணும்னா என்ட்ரி லெவல்லே ஸ்லோ டவுன் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்பதான் இதை வந்து control பண்ண முடியும்.
okay
அண்ட் மக்கள் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷனை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு பக்தர்கள் வந்து இந்த அவேர்னஸை வந்து தெரிஞ்சுக்கணும், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்றத என்னோட வேண்டுகோள்.
yes எஸ் பாலா, இது எப்படி போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மேபி கூடிய சீக்கிரத்தை இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி பீஸ்ஃபுல்லா சேஃப்டியா எல்லா பக்தர்களும் கடவுளை வழிபட்டுட்டு அவங்க வீட்டுக்கு திரும்பணுங்கிறதா என்னோட வேண்டுகோள். என்னுடைய கொள்கைகள் சித்தாந்தங்கள் டிஃப்ரெண்டா இருந்தா கூட எல்லாரோட சேஃப்டியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நினைச்சுதான் நான் இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னேன். ஸோ எனிவே பாலா, பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you very much.